ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையை ஒட்டி அம்மன் ஆலயங்களில் மிக பழமையானதுமான திருவாரூர் விஜயபுரம் அருள்மிகு ரேணுகாதேவி அம்மன் ஆலயத்தில் இன்று குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி 1008 பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து வாழை இலையில் குத்துவிளக்கு வைத்து பூ சாத்தி பழம், தேங்காய், மஞ்சள், குங்குமம் வைத்து விளக்கு ஏற்றி மஞ்சள் பிள்ளையாருக்கு பூஜை செய்த பின்னர் திருவிளக்கிற்கு குங்குமத்தாலும் பூக்களாலும் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நிவேத்தியம் செய்து கற்பூர ஆராத்தி காட்டி திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர்.
கணேசாய மங்களம் ஜெயமங்கலம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே. ஓம் நிர்மோகாயை நமः, ஓம் மோகநாசின்யை நமः, ஓம் நிர்மமாதை நமः, ஓம் மமதாஹந்திரியை நமः, ஓம் நிஷ்பாபாதை நமः, ஓம் பாபநாசின்யை நமः, ஓம் நிஷ்க்ரோதாதை நமः, ஓம் குரோதசமன்யே நமः, ஓம் நிர்லோபாதை நமः, ஓம் லோப ஓம் பிரதிபன்முக்கியராகாந்த திதிமண்டல பூஜிதாதை நமः, ஓம் கலாத்மிகாதை நமः, ஓம் கலாநாதாதை நமः.
ஓம் தடில்லதா சமருஜவே நமः. ஓம் ஷட்சக்ரோபரி சம்ஸ்திதாயை நமः. ஓம் மகாசக்தயே நமः. ஓம் குண்டலின்யே நமः. ஓம் விசதந்தோதனீயசே நமः. ஓம் பவானியே நமः.
குடும்பத்தையும் சந்தோஷமாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓரோரு பூ.
தேவானாம் தூபோதம் பிரதிகிருஷ்ணதான மனசேன தூபமாகிராபஜாமி கோர்வஸ்துவாஹ. அப்படியே எல்லாரும் ஒரு உரணியில தீர்த்தத்தை ஜலத்தை எடுத்து சுத்தி மூன்று முறை ஓம் சீதலே துவம் ஜெகன்மாதா சீதலே துவம் ஜெகத்பிதா. கற்பூரத்தை கண்ணில் எடுத்து ஒத்திங்க. ரெண்டு அக்ஷதை எடுத்து விளக்கினுடைய பாதத்துல போட்டுடுங்க. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் தீபதேவி நமஹ மகாலட்சுமி நமஹ தேவதி சுரூபிணி ஏழுவா தேவி மகேஸ்வரி நமஹ சமஸ்தோபசாராணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. அப்படியே இந்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில பொட்டா வச்சுங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ள சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆனந்த கற்பூர ஜோதி. அப்படியே முன்னாடி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. காண்பது நல்லக விளக்கது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் தீபதேவ்யை நமோ நமः. மனசா பக்தியா சக பிரார்த்தன அனேன பூஜான் சமர்ப்பதாமி. தீபதேவீ அனுகிரக பிரசாதேன ச பரிபூரண கிருபா கடாட்சதா தீர்க்க சௌமாங்கல்ய உச்சிதகால விவாஹ சுபமங்கல பிராப்தீகர வித்யாபாரங்கதா சகல சௌ வான்முகில் வளாது பெய்க வடிவரம் சுரக்க மன்னன் கோள்முறை அறது செய்க குறைவிலா துயிகள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நட்சபம் ஹரஹர நம பார்வதி பதயே.
ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாரும் அவங்க பொருளை எடுத்து பத்திரமா எடுத்து வச்சிங்க. அப்படியே மெல்ல எழுந்திருக்கலாம். ஓம் யோபா புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் புருஷவான் பவதி சந்திரமாபா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் புருஷவான் பவதி யதேவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி.
இறைவனை திருவடி பற்ற வேண்டும் என்பது இறைவனோட கணக்கு. ஆக நமக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகள் இன்று வைத்த அனைத்து பிரார்த்தனை நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருந்தா வீடு சேமமா இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன.